அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 19/4/2024 சித்திரை மாதத்தின் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி. இன்று இரவு 10:28 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இன்று ராகு கால நேரத்துல நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, சுக்கிரஹோரை நேரமான இரவு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள வழிபாடு செய்தாலும் சரி, மாலை 5:40 இருந்து 7 மணிக்குள்ள இந்த டைமும் சிறப்பான டைமா இருக்கு. இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, எப்ப நீங்க வழிபாடு செய்றீங்களோ அந்த நேரத்துல எலும்பிச்சம்பழத்தில் இந்த பொருளை தடவி உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைத்து விட்டு வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி ஆரம்பிக்க இருக்கிறோம். அந்த பயிற்சியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா 1300 ரூபாய் கட்டணமா செலுத்தணும். அதை பற்றி விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிக உகந்த கிழமை. அதுவும் சித்திரை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா பூஜை அறையில தீர்த்தம் வைக்கணும். தீர்த்தத்துல ஏலக்காய், லவங்கம், துளசி, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு தண்ணீர் ஊற்றி பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி கண்டிப்பா வைத்து வழிபாட்டை தொடங்குங்க. நீங்க வழிபாடு செய்யும் போது வாசல்ல இந்த பொருள் கண்டிப்பா இருக்கணும். எலுமிச்சம்பழத்தை சரி பாதியாக அறுத்துக்கோங்க. ஒரு புறம் மஞ்சள் தடவிக்கோங்க, ஒரு புறம் குங்குமம் தடவிக்கோங்க. நீங்க வீட்டுக்கு வெளியில நின்று வீட்டை நீங்க பார்க்கும்போது உங்களுடைய வலது கை பக்கம் குங்குமம் தடவிய எலுமிச்சையும் இடது கை பக்கம் மஞ்சள் தடவிய எலுமிச்சையும் வைக்கணும். எலுமிச்சையை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தையும் வாராகி மனதார் நினைத்து உங்க பிரச்சனை தீரணும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது சரியாகணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு எலுமிச்சம்பழத்தை இப்ப நான் சொன்ன மாதிரி வைங்க. வெள்ளிக்கிழமை இரவு அந்த இரண்டு எலுமிச்சங்களை, இரண்டு துண்டு எலுமிச்சங்களையும் எடுத்து உங்க வீட்டு நிலைவாசலை சுத்தி கால்படாத இடத்துல போட்டுறணும். இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரீகம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெள்ளிக்கிழமை நிலைவாசல எலுமிச்சம்பழம் வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்க ஏற்கனவே எலுமிச்சம்பழம் நான் வைக்கிறேங்க, அதையே வச்சுக்கலாமா அப்படின்னா தாராளமா வச்சுக்கலாம், தவறு கிடையாது. வெள்ளிக்கிழமையும் ஏகாதசி திதியும் கலந்து வரும் நாள்ல வைக்கக்கூடிய அந்த எலுமிச்சையை அன்று இரவே கால்படாத இடத்துல கண்டிப்பா அப்புறப்படுத்திடணும். அவ்வாறு செய்யும் போதுதான் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.